சுவிட்சர்லாந்திலே புகலிடம் கோரி விண்ணப்பிப்பவர்களினுடைய தொலைபேசிகளை பகுப்பாய்வு செய்வதற்கான உரிமையினை குடியேற்றத்துக்கான மாநில செயலகத்திலே பணியாற்றக்கூடிய சுவிஸ் அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறை ஏப்ரல் முதலாம் திகதியிலிருந்து அமுல்படுத்தப்பட்டிருப்பதாக சுவிஸ் பெடரல் கவுன்சில் அறிவித்திருக்கிறது. அது தொடர்பான ஒரு குட்டியான தகவலை இன்றைய காணொலியினூடாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் தேவாமதன். இது சுவிஸ் தமிழ் டிவியின் தகவல் அறிவோம் பகுதி.
V T S Finance G M B H. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H.
April முதலாம் திகதி குடியேற்றத்துக்கான மாநில செயலகத்திலே பணியாற்றக்கூடிய சுவிஸ் அதிகாரிகளுக்கு இங்கு குடியேற்றத்துக்காக புகலிடம் கோரி விண்ணப்பிப்பவர்களினுடைய ஸ்மார்ட் போன்களை சில நிபந்தனையின் கீழ் பகுப்பாய்வு செய்வதற்கான முழு உரிமையினையும் வழங்கியிருக்கிறார்கள். இது பல்வேறு வாத பிரதிவாதங்களை தோற்றுவித்திருந்தாலும் கூட இது குடியேற்றத்துக்கு விண்ணப்பிப்பவர்களினுடைய தேசியம், அடையாளம் போன்றவற்றினை அறிந்து கொள்ளும் நோக்கத்தோடு அமுல்படுத்தப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உதாரணமாக குடியேற்றத்துக்கு விண்ணப்பிப்பவர்களுடைய ஸ்மார்ட் போன்களை பகுப்பாய்வு செய்கின்ற அதிகாரிகள் அதிலே சேமிக்கப்பட்டிருக்கின்ற புகைப்படங்கள், முகவரிகள், அதே போன்று ஜிபிஎஸ் ஹிஸ்டரி ஆகியவற்றை பகுப்பாய்வுகளுக்கு உட்படுத்துவார்கள். இதன் மூலம் அவர்களுடைய உண்மையான அடையாளம், அதே போன்று தேசியம் போன்றவற்றை அறிந்து கொள்ளுவதற்கான வாய்ப்பு ஏற்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையில் புகலிடம் கோரி விண்ணப்பிப்பவர்கள் தங்களுடைய சரியான ஆவணங்களை சமர்ப்பிக்க முடியாத சந்தர்ப்பங்களில்தான் இந்த நடைமுறை அமுல்படுத்தப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஒருவருடைய தொலைபேசியினை ஆய்வு செய்வது அல்லது பகுப்பாய்வு செய்வது என்பது தனி உரிமை மீறல் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. முக்கியமாக இவ்வாறானதொரு நடவடிக்கைக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சுவிஸ் பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்திருந்தது. அதன் பின்னர் தோற்றுவிக்கப்பட்ட சர்ச்சைகளை தொடர்ந்து அது ஒரு விவாத பொருளாக மாறியிருந்தது. அதற்கு பின்னர் ஏப்ரல் ஒன்று முதல் இவ்வாறான நடவடிக்கை அமுலுக்கு வருவதாக சுவிஸ் பெடரல் கவுன்சில் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக சுவிட்சர்லாந்தினுடைய நீதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கரின் கெல்லர் சுட்டர் அவர்கள் இதற்கு முழுமையான ஆதரவை அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார். முக்கியமாக ஒருவருடைய தொலைபேசியினை ஆராய்கின்ற பொழுது அதில் தனி உரிமை கொள்கை பாதுகாக்கப்படும். அங்கு குடிபெயர்வுக்கான மாநில செயலகத்தில் இருப்பவர்களுக்கு என்ன தகவல் தேவையோ அந்த தகவல்கள் மாத்திரமே அவர்களுடைய தொலைபேசியிலிருந்து பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் தனி உரிமையினை பாதுகாப்பதற்கான தெளிவான விதிமுறைகள் அங்கு இருப்பதாகவும் கரின் கெல்லர் சுட்டர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
எது எப்படி இருந்தாலும் ஒருவருடைய தொலைபேசியினை பகுப்பாய்வு செய்வது என்பது தனி உரிமை மீறல் என்பது தொடர்பான வாத விவாதங்கள் சுவிட்சர்லாந்தில் மாத்திரமல்லாமல் சர்வதேச ரீதியிலுமே இந்த பிரச்சனை பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு சரியான ஒரு உதாரணம் ஜெர்மனி நாட்டை எடுத்துக்கொள்ளலாம். ஜெர்மனியிலும் இவ்வாறு புகலிடம் கோரி விண்ணப்பிப்பவர்களினுடைய தொலைபேசிகள் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு பின்னர் அங்கு மனித உரிமை மீறல் தொடர்பான ஒரு வழக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெர்லின் நகரிலே உள்ள ஒரு நீதிமன்றத்தில் இது தொடர்பான ஒரு வழக்கு தொடரப்பட்டது. வழக்கினை விசாரித்த நீதிபதிகள் தனிப்பட்ட தரவுகளை பகுப்பாய்வு செய்வது அல்லது சோதிப்பது என்பது சட்டவிரோதம் என்ற வகையிலே தீர்ப்பினை வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதனைப் போலவே சுவிட்சர்லாந்திலும் இது தொடர்பான விவாதங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பிற்காலத்தில் இவ்வாறு சுவிட்சர்லாந்திலே புகலிடம் கோரி விண்ணப்பிப்பவர்களினுடைய தொலைபேசிகளை சோதிப்பது தொடர்பில் வழக்குகள் தொடரப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றுமொரு நல்லதொரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.